கோவையில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனின் கார் செல்லும் சாலையில் போலீசாரின் பாதுகாப்பையும் மீறி ஸ்கூட்டரில் இரண்டு இளைஞர்கள் வேகமாக சென்றதாக கூறப்படும் நிலையில் உரிய பாதுகாப்பு கொடுக்கவில்லை என கூறி போலீசாரை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதுகுறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் நேசராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நேசராஜ், விவரங்கள்.
வணக்கம். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அந்த சாலையில் சற்று நேரத்துக்கு முன்பாக டியோவில் வந்த இருசக்கர வாகனத்தில் டி என் இருபத்தி அறுபத்தி ஆறு ஏ கியூ நாற்பத்தி ஏழு நாற்பது என்ற வாகனத்தில் வந்த இருவர் பலத்த போலீஸ் பாதுகாப்பையும் மீறி அந்த சாலையில் வேகமாக வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து பாரதிய ஜனதா கட்சியினர் போலீசார் என்ன பாதுகாப்பு கொடுக்கிறீர்கள் என சாலையில் முழக்கமிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சாலையில் வேகமாக சென்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இந்த பாதுகாப்பு குளறுபடிகள் ஏன் நடத்தப்பட்டது, அதனையும் மீறி இந்த இருவர் எப்படி வந்தார்கள் என பல்வேறு வினாக்களையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் எழுப்பப்பட்டது. மேலும் அவர்கள் இருவரையும் பிடித்து விசாரிக்க வேண்டும் எனவும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நேசராஜ், விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.